Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான restaurant style meal maker Manchurian தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ இந்த டேஸ்டியான மீல் மேக்கர் மஞ்சூரியனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மஞ்சூரியன் செய்யறதுக்கு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். சுடுதண்ணி சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீல் மேக்கரை நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக ஊறி வந்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் போல் மீல் மேக்கரை அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. ஊறி வந்த மீல் மேக்கரை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக ஸ்குவீஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நான் ஸ்குவீஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதோடவே மீல் மேக்கருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் செஸ்வான் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். செஸ்வான் சாஸ் இல்லைன்னா சில்லி சாஸோ இல்லைன்னா சில்லி பேஸ்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் மீல் மேக்கரோட ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மாவெல்லாம் கரெக்டாக மிக்ஸ் ஆகும். இப்போ நான் கையில் இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கரோட ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மசால் பிடிச்சிருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் போல் மீல் மேக்கரை ரெஸ்ட் விட்டுட்டு ஆயிலில் பொரிச்சுக்கலாங்க. மீல் மேக்கர் பொரிக்கிறதுக்கு ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு மீல் மேக்கரையும் ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். ஃபுல் ஹீட்டில் இருக்கணும், இல்லைன்னா மீல் மேக்கர் பொரிக்கும் போது எண்ணெய் குடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ ஹை ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் ஒவ்வொரு மீல் மேக்கரையும் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா குட்டாக சேர்ந்த மாதிரி இருக்கும். தனித்தனியாக பிரித்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உதுத்து போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீல் மேக்கரை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிருக்கு பாருங்க. இதை வெளியே எடுத்துடலாம். இதை வெளியே எடுத்துட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற மீல் மேக்கரையும் நான் பொடிச்சு வெளியே எடுத்துட்டேங்க. இது அப்படியே கூட நீங்கள் டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு இந்த மீல் மேக்கர் ஃப்ரையோட டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இன்னைக்கு மஞ்சூரியன் செய்கிறனால மீதி ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்காக பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 1 இன்ச் அளவு இஞ்சியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கட் பண்ணின பூண்டு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு இதோடவே 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் சாஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால உப்பு வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கணும். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் செஸ்வான் சாஸ் சேர்த்துக்கலாம். செஸ்வான் சாஸ்க்கு பதிலாக நீங்கள் சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். சாஸே சேர்க்காம கூட செய்யலாம். நீங்கள் மிளகா பொடி, கரம் மசால் பொடி, மல்லிப்பொடி சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேம் வந்து ஹைலியே தான் நீங்கள் வச்சுருக்கணும். நம்ம மஞ்சூரியன் செய்யும் போது ஹை ஃப்ளேமில் இருந்தால் தான் கரெக்டாக பேர்ன் ஆகி நம்மளுக்கு வந்து மஞ்சூரியன் நல்ல டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இந்த மாதிரி சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். 1 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை கப்பில் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு நம்ம சாஸோடையே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை நம்ம சாஸோடையே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போய்க்கோங்க. உடனேவே திக்காயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். நல்லா நம்மளோட மஞ்சூரியன் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான மீல் மேக்கர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான மீல் மேக்கர் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்லேயே இதே போல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மீல் மேக்கர் மஞ்சூரியனை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிக்கோங்க. Thank you.